வணக்கம். அகரம் தொலைக்காட்சியின் பிரதான செய்தி அறிக்கையோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
யாழில் மாணவிக்கு மோட்டார் சைக்கிள் கற்றுக் கொடுப்பதாக சேட்டை புரிந்தவர் கைது. திருக்கோணேஸ்வரம் கோவில் அருகே கசிப்பு விற்பனை. கிழக்கு ஆளுநரிடம் ஆறு திருமுருகன் அவசர கோரிக்கை. தண்டனை பெற்றும் திருந்தாத காதலர்கள் யாழில் மீண்டும் கைது. மனைவி பணம் அனுப்பாததால் கோபம். ஆறு வயது மகளுக்கு கழிவறை திரவத்தை பருக்கிய கொடூர தந்தை.
தொடர்வென விரிவான செய்திகள்.
பாடசாலை மாணவிக்கு மோட்டார் சைக்கிள் ஓட்ட கற்றுத் தருவதாக கூறி பாலியல் சேட்டை புரிந்த நாற்பத்தி நான்கு வயதான முச்சக்கர வண்டி சாரதி போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தை சேர்ந்த மாணவியொருவரை அவரது கல்வி நடவடிக்கைகளுக்காக ஏற்றி இறக்கும் சேவைக்காக முச்சக்கர வண்டி சாரதியொருவரை மாணவியின் பெற்றோர் வாடகைக்கு அமர்த்தியிருந்தனர். இந்நிலையிலேயே தனது முச்சக்கர வண்டி திடீரென பழுதடைந்து விட்டதாகவும் அதனால் தனது மோட்டார் சைக்கிளில் மாணவியை ஏற்றி செல்வதாக கூறி மாணவியை மோட்டார் சைக்கிளில் ஏற்றி சென்றுள்ளார். இடையில் மாணவிக்கு மோட்டார் சைக்கிள் கற்றுத் தருவதாக கூறி தான் மோட்டார் சைக்கிளின் பின்னிருக்கையில் அமர்ந்து மாணவியை முன்னிருக்கையில் அமர்த்தி மோட்டார் சைக்கிளில் ஓட கற்றுக் கொடுக்கும் சாட்டில் மாணவியுடன் பாலியல் ரீதியான சீட்டை புரிந்துள்ளார். வீடு திரும்பிய மாணவி அது தொடர்பில் பெற்றோரிடம் தெரிவித்ததை அடுத்து பெற்றோரால் யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தில் சிறுவர் பெண்கள் பிரிவில் முறைப்பாடு மேற்கொள்ளப்பட்டதை அடுத்து முச்சக்கர வண்டி சாரதி கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சாரதியை போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். யாழ்ப்பாணம் நெடுந்தீவு கடற்பரப்பில் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட இந்திய மீனவர்களை பிடிக்க சென்ற கடற்படை வீரர் உயிரிழந்துள்ளார். ரத்நாயக்க என்ற இலங்கை கடற்படை வீரரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இதன்போது பத்து இந்திய மீனவர்களும் ஒரு படகும் கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. நெடுந்தீவு கடற்பரப்பில் இன்று அதிகாலை சட்டவிரோதமான முறையில் மீன்பிடியில் ஈடுபட்ட இந்திய இழுவைமடி படகை பிடிக்க காங்கேசன்துறை கடற்படை முகாமிலிருந்து கடற்படையினர் சென்றிருந்தனர். இந்திய மீனவர்களின் படகை கைப்பற்ற முனைந்தபோது இந்திய மீனவர்களுக்கும் கடற்படைக்கும் இடையே மோதல் ஏற்பட்டதாகவும் இதன்போது கடற்படை வீரரின் மார்பில் இந்திய படகு மோதி உயிரிழப்பு ஏற்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட இந்திய மீனவர்கள் பத்து பேரும் மீனவர்கள் வந்த படகும் காங்கேசன்துறை கடற்படை முகாமிற்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. உயிரிழந்த கடற்படை வீரரின் சடலம் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. பிரேத பரிசோதனையின் பின்னர் உயிரிழப்பிற்கான காரணம் தெரியவரும். சம்பவம் தொடர்பாக யாழ்ப்பாண போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
திருக்கோணேஸ்வரம் கோவில் அருகே உத்தரவின்றி அமைக்கப்பட்ட பெட்டிக்கடையில் கசிப்பு விற்பனை செய்யப்படுகின்ற சம்பவம் அறிந்து சைவ மக்கள் மிகுந்த கவலையடைந்துள்ளதாக தெரிவித்த அகில இலங்கை இந்து மாமன்ற உபத்தலைவர் கலாநிதி ஆர் திருமுருகன் இது தொடர்பில் கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமானுடன் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ளார். அகில இலங்கை இந்து மாமன்ற உபத்தலைவர் கலாநிதி ஆர் திருமுருகன் வெளியிட்ட செய்திக்குறிப்பில் இவ்விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அந்த செய்திக்குறிப்பில் திருகோணமலை திருக்கோணேஸ்வரம் அருகே பக்தர்கள் கோவில் வரும் பாதையில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட பெட்டிக்கடை ஒன்றில் கசிப்பு குடிவகை விற்கப்பட்டமை கண்டுபிடிக்கப்பட்டு ஒருவரை போலீசார் கைது செய்ததாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இவ்விடயம் சைவ மக்களுக்கு அதிர்ச்சியையும் கவலையையும் தரும் செய்தியாகும். சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட கடைகளை அகற்றுமாறு சைவ நிறுவனங்கள் தொடர்ந்து வேண்டுதல் விடுத்த போதும் இதுவரை எவரும் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை. தங்களிடம் இவ்விடயம் தொடர்பாக முறையிட்ட போதும் இதுவரை பயன் கிடைக்கவில்லை. புனிதமான வரலாற்று தலம் அருகே இவ்வாறான சம்பவம் நடைபெறுவது அருவருக்கத்தக்க செயலாகும். தாங்கள் இதற்கு நிரந்தர தீர்வு ஏற்படுத்த உடன் பெட்டி கடைகளை நீக்க நடவடிக்கை எடுக்க முன்வர வேண்டும் என தெரிவித்துள்ளார். சிறுவயது காதலர்கள் நீதிமன்றினால் தண்டிக்கப்பட்ட பின்னரும் மீண்டும் வீட்டை விட்டு வெளியேறி பிறிதொரு இடத்தில் தங்கியிருந்த வேளை போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். முல்லைத்தீவு பகுதியைச் சேர்ந்த பதினெட்டு வயது இளைஞனும் பதினாறு வயது சிறுமியும் காதலித்து வந்த நிலையில் கடந்த ஆறு மாத கால பகுதிக்கு முன்னர் வீட்டை விட்டு வெளியேறிய பிறிதொரு இடத்தில் தங்கியிருந்த வேளை போலீசாரினால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் முற்படுத்தப்பட்டனர். நீதிமன்ற விசாரணைகளை அடுத்து இளைஞருக்கு மூன்று மாதகால சிறை தண்டனை விதித்த மன்று சிறுமியை சீர்திருத்த பள்ளியில் சேர்க்குமாறு கட்டளையிட்டது. அந்நிலையில் இருவரது தண்டனை காலங்களும் நிறைவடைந்து தமது வீடுகளுக்கு திரும்பியவர்கள் மீண்டும் இருவரும் தமது வீட்டை விட்டு வெளியேறி யாழ்ப்பாணம் கோப்பாய் பகுதியில் தங்கியிருந்துள்ளனர். இது தொடர்பில் தகவல் அறிந்த போலீசார் இருவரையும் கைது செய்து போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். யாழ்ப்பாணம் செல்வசந்நிதி ஆலய சூழலில் விற்கப்பட்ட மிக்சருக்கு பொரித்த நிலையில் பல்லி ஒன்று காணப்பட்டுள்ளது. சந்நிதி ஆலயத்தில் நேற்றைய தினம் திங்கட்கிழமை இரவு ஆனிப்பொங்கல் விசேட பூஜை வழிபாடுகள் இடம்பெற்றன. அதன்போது ஆலயத்திற்கு பெருமளவான பக்தர்கள் வருகை தந்திருந்தனர். அந்நிலையில் ஆலயத்திற்கு வருகை தந்த ஒருவர் ஆலய சூழலில் உள்ள இனிப்பு கடை ஒன்றில் மிக்சரை வாங்கிய போது அதனுள் பொரித்த நிலையில் பல்லி ஒன்று காணப்பட்டுள்ளது. அது தொடர்பில் அப்பகுதி பொது சுகாதார பரிசோதகருக்கு அறிவிக்கப்பட்டதை அடுத்து பல்லியுடன் காணப்பட்ட மிக்சரை சான்று பொருளாக பெற்றுக்கொண்ட பொது சுகாதார பரிசோதகர் குறித்த இனிப்பு கடைக்கு எதிராக பருத்தித்துறை நீதவான் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்துள்ளார். குறித்த வழக்கு எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது.
வவுனியாவில் மூன்று வயது சிறுமியொருவரை தவறான முறைக்குட்படுத்த முயற்சித்த குற்றச்சாட்டில் நபரொருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக வவுனியா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். வவுனியா மகரம்பைக்குளம் காவல்துறை பிரிவுக்குட்பட்ட பகுதியில் வசிக்கும் குடும்பம் ஒன்றில் தந்தை சிறுகுற்ற செயல்கள் புரிந்து வவுனியா சிறைச்சாலையில் உள்ள நிலையில் தாயார் கூலி வேலைக்கு சென்று குடும்பத்தை பார்த்து வருகின்றார். தாயார் கூலி வேலைக்கு செல்லும் போது தனது பிள்ளையை அயலில் உள்ள வீட்டில் விட்டு செல்வது வழமை. இவ்வாறு விட்டு சென்ற நிலையில் மூன்று வயது சிறுமிக்கு தொல்லை கொடுத்திருந்தது தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து வவுனியா காவல் நிலையத்தில் தாயாரால் செய்யப்பட்ட முறைப்பாட்டிற்கமைய ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் சிறுமி மருத்துவ பரிசோதனைக்காக வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவரை மேலதிக விசாரணைகளின் பின் நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். உயர்தர மாணவி ஒருவர் தன்னை தானே துப்பாக்கியால் சுட்டுக் கொண்டு உயிரிழந்துள்ளதாக கம்பளை எற்கால போலீசார் தெரிவித்துள்ளனர். மறைத்து வைக்கப்பட்டிருந்த தந்தைக்கு சொந்தமான துப்பாக்கியை கண்டுபிடித்து தனது அறையில் நாற்காலியில் அமர்ந்து தன்னைத்தானே சுட்டுக் கொன்றுள்ளதாக காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். குறித்த மாணவனுடன் பேசுவதற்காக அவரது அண்ணன் அறைக்கதவை திறந்தபோது சம்பவத்தை கண்டு காவல்துறையினருக்கு தகவல் கூறியுள்ளார். உயிரிழந்த மாணவன் சாதாரண தர பரீட்சையில் எட்டு சித்திகளையும் மெய் சித்திகளையும் பெற்று சித்தியடைந்துள்ளார். இதேவேளை ஒரு வருடம் முன்னதாகவே உயர்தரத்திற்கு தயாராகிவிட்டதால் தேர்வெழுத முடியாமல் போய்விடுமோ என்ற பயத்தில் இருந்ததாக கூறப்படுகின்றது. அத்துடன் அந்த மாணவன் வீடியோ கேம்களுக்கு அடிமையாக இருக்கலாம் என்றும் தேர்வை நினைத்து மன உளைச்சலுக்கு ஆளாகியிருக்கலாம் என்றும் காவல்துறையினர் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். ஹம்பாந்தோட்டையில் தனது ஆறு வயது மகனுக்கு கழிவறையை துப்புரவு செய்யும் திரவத்தை வாயில் பலவந்தமாக ஊற்ற முயன்ற தந்தையொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஹோங்கம படாட பிரதேசத்தில் வசிக்கும் தொழிலாளி ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். போலீஸ் அவசர சிகிச்சை பிரிவுக்கு கிடைத்த தொலைபேசி அழைப்பின் பிரகாரம் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் அவ்வேளையில் அதிகுடிபோதையில் இருந்ததாகவும் போலீசார் தெரிவித்தனர். வெளிநாட்டில் உள்ள மனைவி பணம் அனுப்பாததால் கோபமடைந்த கணவன் மனைவி மற்றும் குடும்ப உறுப்பினர்களை பயமுறுத்துவதற்காக இவ்வாறு செய்துள்ளார் என ஹங்கம போலீசார் தெரிவித்தனர். கழிவறையை துப்புரவு செய்யும் திரவம் பருகப்பட்டதா என்பதை பரிசோதிப்பதற்காக ஹம்பாந்தோட்டை பொது வைத்தியசாலையில் ஆறு வயது சிறுமி அனுமதிக்கப்பட்டுள்ளார் என போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலதிக விசாரணைகளை ஹங்கம போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
அந்த செய்திகளோடு அகரம் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.